ஓகே, அரங்கு எண் 696 and 697, Zero Degree பப்ளிஷிங்னு இதான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல ஸ்டால் போட்டிருக்கோம். சாருவோட பெரும்பான்மையான புக்ஸு, அப்புறம் அராத்தோட புக்ஸு, அதுக்கப்புறம் நிறையா புக்ஸு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது நாள் தான். ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்த்ததோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப என்கரேஜிங்காக தான் இருக்குது. அப்புறம் நாளாக நாளாக இன்னும் பெட்டராகும் அப்படின்னு நினைக்கிறோம். ப்ளஸ் கவிதை தொகுப்பாக ஒரு 10 கவிதை தொகுப்பு இந்த வாட்டி புதுசாக பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் சாருவோட புக்ஸில் வந்து புது புக்ஸாக ஒளியின் பெருஞ்சலனம் அப்படின்ற புக்கும், இன்னும் ஒரு 2-3 நாளாக கனவு கேப்புச்சீனோ கொஞ்சம் சேட்டிங் அப்படிங்கிற புக்கும் வந்துடும். டுவர்ட்ஸ் அ தேர்ட் சினிமா, நிலவு தேயாத தேசம் தொடர்ந்து பெஸ்ட் செல்லர்ஸாகவே இருந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் எங்களுக்கு என்ன அப்படின்னா, கடைசி நிமிஷத்தில் வந்து அராத்துவோட பொண்டாட்டி அப்படிங்கிற நாவல் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் முதல்ல போட்டது வெறும் 200 காப்பி தான் போட்டோம். அது ஒரே நாளில் தீர்ந்து போகும்னு தெரியாமல் ரொம்ப அவசர அவசரமாக பிரிண்ட் பண்ணி வந்து கேட்குறதே தமாஷா இருக்குது. எல்லோரும் வரவங்க எல்லாரும் எனக்கு ஒரு 3 பொண்டாட்டி கட்டுங்க, உங்களுக்கு ஒரு 2 பொண்டாட்டி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட பொண்டாட்டியை கூட நான் அவ்வளோ வாட்டி கட்டியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பொண்டாட்டி கட்டியாச்சு இது வரைக்கும். எனக்கு தெரிஞ்ச அநேகமாக இந்த புக் ஃபேர்லேயே எக்கச்சக்கமாக காப்பீஸ் விற்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, டைம் போகிறதே தெரியல. All of you please visit us at Zero Degree Publishing. தமிழில் மாறலை. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு தமிழில் பப்ளிஷ் ஆகிற புக்ஸு எதெல்லாம் பெஸ்ட் செல்லராக வருதோ அது எல்லாத்தையும் மொழிபெயர்த்து இங்கிலீஷில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் ஐடியா. அதில் ஏற்கனவே ஒரு 15 புக்கு பண்ணிட்டோம். இப்போது இருக்கிறதுல வந்து லக்ஷ்மி சரவணகுமாரோட கானகன் இப்போ ரீசெண்டாக 5வது எடிஷனாக Zero Degree பப்ளிஷிங் அதை பப்ளிஷ் பண்ணியிருக்கு. அதுக்கான டிரான்ஸ்லேஷன் போயிட்டுருக்கு. அதை தவிர தமிழ் மகன் அவரோட வேங்கை நங்கூரத்தின் ஜீன் குறிப்புகளும் டிரான்ஸ்லேஷன் முடிஞ்சிடுச்சு. அநேகமாக பிப்ரவரி மார்ச்சில் அந்த புக்கை எதிர்பார்க்கலாம். ப்ளஸ் நிறையா தஞ்சை பிரகாஷோட சிறுகதை தொகுப்பு ஒர்க்கில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து மாதவன் அவரோட புக்கு முடிஞ்சு அதுவும் பவுண்ட்லெஸ் அண்ட் பேர் அப்படிங்கிற தலைப்பில் வெளியில் வர்றது. இன்ஃபேக்ட் டிரான்ஸ்லேஷனை பற்றி என்னோட காயத்ரி தான் பெட்டராக சொல்ல முடியும். ஏன்னா ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஒரு நிமிஷம் காயத்ரிகிட்ட கொடுத்தாரு.
இப்போ அதுதான் வேங்கை நங்கூரத்தின் ஜீன் குறிப்புகள் வந்து இப்போதான் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து தஞ்சை பிரகாஷோடது, அதுதான் வால்யூம் 1 பவுண்ட்லெஸ் அண்ட் பேர்ன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வர போகிறோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு மாதவனோடது, அப்புறமா வந்து வேற யாருது, சீசு செல்லப்பாது, அப்புறம் லாச்சாராது, அதோட டிரான்ஸ்லேஷன் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வண்ண நில வந்து கூட டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் வந்து பவுண்ட்லெஸ் அண்ட் பேர்ன்னு சொல்லிட்டு வால்யூம் 1, வால்யூம் 2, வால்யூம் 3ன்னு வரும். ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் மந்த் வரப்போகிற வால்யூம் 1 வந்து தஞ்சை பிரகாஷோடது வரப்போகுது. அது வந்து ராம்ஜி தான் best person to say that.
இல்லை, பெரும்பாலும் பப்ளிஷிங்கில் இருக்கிறவங்க எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் முதல்ல நிறைய புக்ஸ் வாங்குறவங்களா இருந்திருப்பாங்க, புக்ஸை லவ் பண்ணுறவங்களா இருந்திருப்பாங்க. நான் நிறைய புக்ஸ் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அது ஒரு அட்டையில் சுற்றி அந்த அட்டையை கிழிக்கும் போது சம்டைம்ஸ் புக்கும் சேர்ந்து கிழிஞ்சிரும். ஸோ அந்த முதல் அனுபவமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும், ஓரம் அடிபட்டிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் சரி கொஞ்சம், ஏன்னா தமிழ்னா அது கொஞ்சம் நல்லா கனமாக, ஓகே எப்படி வேணாலும் வரலான்னு இல்லாமல் ஆங்கிலத்தில் இருக்கிற புக்ஸோ இல்லை ஒரு ஸ்பானிஷ் ஒரு ஃப்ரெஞ்சில் அவங்க பப்ளிஷ் பண்ணுற புக் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் தமிழ் புக்ஸும் வரணுங்கிறதுக்காக எல்லாருமே ரொம்ப பரவலாக சொல்கிறது உங்களோட விலை கொஞ்சம் கூட அப்படின்னு. நல்ல தரமான புக்ஸாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஷெல்ஃபில் ரொம்ப வருஷம் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி போட்டிருக்கோம். அண்டு இனிமேலும் இப்படி தான் போடுவோம். ஒரு 400-500 டைட்டில் Zero Degree இது வந்துருச்சு அப்படின்னா ஒரு ரைட்டர்ஸ் கேஃபே மாதிரி ஒரு தனி அவுட்லெட் வைக்கலாங்கிறது ஒரு லாங் டேர்ம் கோல். ஆசை இருக்கான்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு நிச்சயமாக இருக்குது. ஓகே, இமீடியட்டாக நடக்குமா அப்படின்னா கடவுள் கையில் தான் இருக்குது. Zero Degree பப்ளிஷிங்கை நாங்கள் எதிர்பார்த்து நடக்கல. எல்லாரும் காஃபி குடிச்சுனே இருக்கும்போது ஆரம்பிக்கலாமான்னா நாளைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த 19ஆம் தேதி வந்ததுனா தான் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 70 டைட்டில் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த வருஷம் கடைசியில் எவ்வளோ டைட்டில் இருக்குங்கிறதும் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற புக்கு வந்து என் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 1000 புக்கு இருக்குது. இனிமே ஏதாவது பப்ளிஷ் ஆகிற புக்ஸோ இல்லை இது வரைக்கும் கிடைக்காத புக்ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தான் போய் வாங்கணுமே தவிர மோஸ்ட் ஆஃப் the collections என்கிட்ட இருக்குது.
அண்ட் சந்தோஷ் நாராயணனோட அஜ்ஞான சிறுகதைகள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அது ஒன்று. அப்புறம் சரவணன் சந்திரனோட சுபிட்ச முருகன்.
இல்லை, எல்லா புக்ஸுமே கிண்டலில் இது வரைக்கும் வந்தது அவைலபிளாக இருக்குது. இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு 15-20 புக்கு இன்னும் ஒரு மாதத்தில் கிண்டலில் அவைலபிளாக இருக்கும். இல்லை ஆக்சுவலாக நீங்கள் எந்த பப்ளிஷரை போய் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலுமே அவங்க எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய சேலஞ்ச் என்னென்னா எனக்கு டிஸ்ட்ரிபியூஷன் தான். நீங்கள் சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Star Mark, Odyssey, Panuval, Discovery, Book World, okay, Book Lands, இதை தவிர வந்து ஒரு 6 கடையை தவிர வேறு கடையே கிடையாது. ஓகே, ஸோ யார் வாங்கினாலும் அங்கே தான் போய் வாங்கணும். ஒன்று அமேசான் இல்லை வெப்சைட் வழியான வர்த்தகங்கள் ரொம்ப பலமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஏதாவது பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா தான் தமிழ் புக்ஸோட ரீச் பெருசாக போகும். இல்லை நீங்கள் ஜனவரி ஜனவரி புக் ஃபேரில் வந்து வாங்கிக்கலாம். இதை தவிர வேறு ஆப்ஷன் ஒன்றும் பெருசாக இருக்கா மாதிரி தெரியல. Zero Degree பப்ளிஷிங் பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அதுக்கு 2 ரீசன் இருக்குது. ஒரு ரீசன் வந்து அவங்க சாருவோட ஸ்டூடெண்ட்டு ப்ளஸ் சாருவோட நிறைய புக்ஸு அண்ட் கட்டுரைகளை டிரான்ஸ்லேட் பண்ணவங்க காயத்ரி. ஸோ அவங்க டீச்சரோட மோஸ்ட் ஃபேவரட் புக்கு Zero டிகிரின்றதுனால அந்த பேரில் ஆரம்பிக்கணுங்கிற முடிவை அவங்க என்றைக்கும் எடுத்துட்டாங்க. எனக்கு என்னென்னா thoughts freezes at a point, அதுதான் எழுத்தாவது. Water freezes at 0 degree. Okay, எப்போ உங்களோட தாட் ஃப்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் எழுத்தாகுது அப்படின்றதுனால Zero Degree பப்ளிஷிங்னு வச்சுக்கலான்னு வச்சேன். ஆமாம், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இன்டர்வியூ எடுக்க வரும்போது உள்ளே நுழைய முடியாத மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.